இந்த 4 ஆண்டு கால திரு Stalin தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசு நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
நல்லதும் செய்யலை, கெட்டதும் செய்யலை. கெட்டது ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன கேட்டால் கெட்டது ரொம்ப அதிகமாக இருக்குது நல்லதை விட.
ரொம்ப சாஃப்டா அணுகுறீங்களா? ஒருவேளை கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு.
கூட்டணிங்கிறது எப்போ வேணாலும் சொல்ல, சாப்பிட்டுன்னு எப்படி சொல்றீங்க?
நல்லதும் செய்யல.
கெட்டது நல்லது அதிகமாக செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டேன். இப்போ சொன்னது நீங்கள் கவனிக்கீங்களா இல்லையா?
ஆ.
கெட்டதும் அதிகமாக இருக்குது. ஏன்னா லாக்அப் டெத்தெல்லாம் 26 28 மேலே செத்துருக்காங்க.
ஆஹா.
அது மாதிரி இன்கவுண்டர் செய்ததெல்லாம் அந்த திமுக ஆட்சி வந்தாலே இது நடக்கும். அதே மாதிரி கஞ்சாவில் நிறைய அதிகமாக பழக்கமாகி நிறைய கொலை நடக்கும்.
ம்.
இதெல்லாம் திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். வேறு எந்த ஆட்சியில் நடந்திருக்கா? இதுக்கு முன்னால் இருந்த திமுக ஆட்சியும் பாருங்க.
ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் எந்த ஆட்சி? லாக்அப் டெத்து.
எது
அதிமுக ஆட்சிகள் சாத்தான்குளம் ஃபெலிக்ஸ் ஜெயராஜ்.
1 2 இப்போ இதை மாதிரி தொடர்ந்து கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆஹா.
ரொம்ப இல்லைங்க, எல்லா அரசுலையும் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம். ம்.
புரியுதா? எல்லா அரசுலையும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதிகமாக இருக்குது. அப்படி பார்த்தா ஃபெலிக்ஸ் ஜெயராஜுக்கு வந்து அவர் முதலமைச்சர் அப்போ இருக்கும் பொழுது 1 கோடி ரூபா கொடுத்தாரு. இப்போ இந்த பையனுக்கு 1 கோடி ரூபா கொடுக்க வேண்டியது. 24 டெத்து 24 வீடு கொடுக்கும்.
அரசு வேலை கொடுத்துருக்காங்க, வீட்டு மனை கொடுத்துருக்காங்க, வேலை வாய்ப்பே உருவாக்கி கொடுக்குறாங்க குடும்பத்துக்கு.
ஆமாங்க, ஏங்க 80 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு இடத்த கொடுத்துட்டு இல்லை வீடு கட்டினா 3 சென்ட்டை கொடுத்துட்டு வீடு கட்டினா எங்கே வீடு கட்டுறதுக்கு பணையாது.
ஆஹா.
அவனே சாப்பாடு கஷ்டப்பட்டு இருக்கிற குடும்பம், ஏழை குடும்பம், நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியுது.
ஆ.
அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்க?
நிகிதா, நிகிதாவியா?
பொய்யான வழக்கு இல்லை அது. நான் நிகிதா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கூட நகை என்பதே பொய்ன்னு நாங்கள் சொல்கிறோமே, அதையா விசாரிக்க மாட்டீங்கன்னு.
ஆ. ஆஹா.
நகை கொடுத்தான்னு சொன்னீங்கல்ல, அது பொய்.
ம். ம். ம்.
நகை கொண்டு போல இல்லை, அவன் வேலை செய்ய சொல்ல வேலை செய்ய மாட்டேன், இதுதான் நடந்திருக்கு.
ம்.
உன்னை பாருன்னு சொல்லி எச்சரிச்சு போயிருக்கான், வந்து வன்மம் வச்சு செஞ்சிருக்கான். அதுதான் உண்மை.